ஹலோ, பிரைஸ் லார்ட். என்ற கர்த்தருடைய வார்த்தை அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சந்நிதியில் நினைத்தருளப்பட்டது என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, கொர்நேலியு என்கிறதான ஒரு படைத்தலைவன் வேலையிலே உண்மையாயிருந்தார். அதே போல் ஆண்டவருக்கு பயந்தவராக இருந்தார் என்று பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தன்னுடைய சம்பாத்தியத்திலே ஏழைகளுக்கும் ஆலயத்திற்கும் உண்டான தான தர்மங்களை தேவ சமூகத்தில் எட்டு வரைக்கும் அளவில்லாமல், எந்த ஒரு சலனமில்லாமல், எந்த ஒரு எதிர்பார்ப்பில்லாமல் செலுத்தி கொண்டு வந்தார் என்று பார்க்கிறோம். அவர் தேவனை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிற சமயத்தில் தேவதூதன் அவருடைய அறையிலே தோன்றி, கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவ சமூகத்தில் நினைத்தருளப்பட்டது என்று சொல்லி அவரை செய்ய வேண்டிய காரியங்களை குறித்தும் அவர் நடக்க வேண்டிய வழியை அவருக்கு தெரிவித்தார் என்று பார்க்கிறோம். அதே போல இந்த நாளிலேயும் கூட நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஜெபித்த ஜெபங்களும் நாம் செய்ததான தான தர்மங்களை ஆண்டவர் என்னுடைய சமூகத்தில் வந்து எட்டியிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் நம்மை பார்த்து புகழ்கிறார். நம்மை பார்த்து ஆசீர்வாதமான ஒரு மனதோடு, நிறைந்த மனதுடன் நம்மை வாழ்த்துகிறார் என்று பார்க்கிறோம். இந்த நாளிலேயும் கூட இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் என் ஜெபம் கேட்கப்பட்டதா? நான் செலுத்தினதான காணிக்கைகளும் தான தர்மங்களும் யார் பார்த்து கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் பண்ணின ஜெபங்களும் நாம் செய்ததான தான தர்மங்களும் தேவ சந்நிதியில் போய் எட்டியிருக்கிறது. இதற்குண்டான பிரதிபலனை சீக்கிரமாக எதிர்பாருங்கள். கர்த்தர் என் ஜெபத்தை கேட்டிருக்கிறார். என்னுடைய தான தர்மங்கள் அவருடைய சமூகத்தில் எட்டியிருக்கிறது. அவர் என்னை இன்னும் ஆசீர்வதிக்கப் போகிறார், இன்னும் என்னை பலப்படுத்தப் போகிறார், இன்னும் என் குடும்பத்தையும் என்னை சேர்ந்தவர்களையும் ஆசீர்வதிக்கப் போகிறார் என்று சொல்லி விசுவாசியுங்கள். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். கர்த்தர் இன்னும் உங்களை மேன்மேலும் ஆசீர்வதித்து சுகத்தோடு பலத்தோடு சகலவித ஆசீர்வாதத்தோடு சம்பூரணத்தினால் திருப்தியாக்க வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பு நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்ததை நாங்கள் கொடுத்தோம். நீர் எங்களுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்திலிருந்து நாங்கள் மற்றவர்களுக்கு கொடுத்தோம், காணிக்கைகளை கொடுத்தோம். எல்லாவற்றிலும் நீரே பாத்திரர், நீரே எல்லா துதிக்கும் கனத்துக்கும் பாத்திரர், நீரே எல்லாவற்றுக்கும் காரணராக இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். எங்களுக்கு சூப்பர் ஜீவன் ஆரோக்கியத்தை கொடுத்து இதுவரைக்கும் காப்பாற்றினது போல இனிமேல் பாதுகாத்து வழி நடத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூர்ந்து பெரிய செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டும். எங்களுக்கு காப்பாடு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.